வணக்கம். இது நம்ம varalakshmi Vratham ப்ராடக்ட்ஸோட செகண்ட் வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்கானில் நான் வீடியோ டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி varalakshmi Vratham ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க சில சில திங்ஸ் வாங்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் நினச்சிங்க, நாங்கள் நம்ம ராஜா ஆன்மீகத்தில் எல்லா ப்ராடக்ட்ஸும் எக்ஸ்க்ளூசிவாக வந்து இறக்கிட்டோம். நம்ம ஷோரூம் காஞ்சிபுரம், வேலூர், ஒசூர் 3 இடத்துல இருக்குது. நீங்கள் 3 இடத்துலையுமே டைரெக்டாக விசிட் பண்ணி நான் காட்டுற எந்த பொருள் வேணாலும் நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். பெஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கும். இல்லைனா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஆன்லைனில் கூட whatsapp booking பண்ணிக்கலாம். நான் காட்டுற பொருள் உங்களுக்கு எதனா பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸை நாங்கள் சொல்லுவோம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த varalakshmi stand. So varalakshmi Vratham வந்த உடனே எல்லாருமே வந்து சாமி அலங்காரத்தில் முழுகிடுவோம். ஸோ முதல்ல போயிட்டு எந்த ஸ்டூல் மேலே சாமி அலங்காரம் பண்ணலாம், மனை போடலாமா, பின்னாடி என்னென்ன பண்ணலாம் அப்படின்லாம் யோசிப்போம். அதுக்கு இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ப்ராடக்ட் தான் இந்த varalakshmi stand. So இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெடிமேட் கான்செப்டில் வந்துச்சு. நீங்கள் வந்து இதுக்கு மேலே குடத்தை வச்சாலும் சரி, இல்லை சில பேர் வந்து தட்டு போட்டு தட்டில் அரிசி வச்சு அதுக்கு மேலே குடம் வைக்கிறாங்க. ரெண்டு மெத்தட்லேயும் இந்த ஸ்டாண்டை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இது ஆன்லைன் வெப்சைட்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா do it your selves, அதாவது இது எல்லாமே தனித்தனியாக வந்துடும். நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷனில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடிமேடாகவே இதை நீங்கள் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லை. இதை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சாலே போதும், ரெடிமேடாகவே நாங்கள் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த varalakshmi ஸ்டாண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 336 ருபீஸ் மட்டும்தாங்க. 336 ரூபாய் மட்டும்தாங்க இந்த ஸ்டாண்டோட ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு முக்கியமாக நம்ம varalakshmi விரதத்துக்கு வைக்கிறது வந்து சைடில் வந்து 2 வாழை மரம் வைப்போம். ஸோ இந்த வாழை மரம் வைக்கிறதுக்கும் இப்போது நம்ம மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை மர ஸ்டாண்ட். இந்த வாழை மர ஸ்டாண்டுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீரில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ நீங்கள் அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு சைடில் வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வாழை மர ஸ்டாண்டோட சிங்கிள் பீஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 165 ருபீஸ். நீங்கள் டபுளாக வாங்கிக்கலாம், 165 + 165. ஸோ இந்த வாழை மர ஸ்டாண்ட் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை புக் பண்ணிங்கன்னா எப்படி ஆர்டர் பண்ணுற டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். பொதுவாக இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்ட் வச்சு அலங்காரம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கலச சொம்பு வச்சு அம்மனுக்கு புடவை கட்டிட்டு கை கால் செட்டு வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. அந்த கை கால் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மொத்தம் 3 சைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Small size, medium size and big size. So small சைஸோட இந்த ஹைட் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 இன்ச் இருக்கும். காலோட ஹைட்டு 11 இன்ச்சு. கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மடங்கி இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி மடங்கி இருக்கும். டோட்டலாக 11 இன்ச் வரும். ஸோ வந்து நீங்கள் வீட்டில் அலங்காரம் பண்ணுறதுக்கு small size and medium size தாராளமாக வாங்கிக்கலாம். மீடியம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 இன்ச் இருக்கும். அண்ட் பிக் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 21 இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த கை கால் செட், அதாவது 2 கை 2 கால் ரெண்டுமே வந்துடும். இதோட செட்டு ரேட் நான் வந்து சொல்லிடுறேன். ஸ்மால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 464 ருபீஸ். மீடியம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 520 ருபீஸ். அண்ட் லார்ஜ் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 690 ருபீஸ் வருதுங்க. ஸோ வேணுன்றவங்க நீங்கள் வாட்ஸ்அப் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த அட்ரஸ் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொரியர் சார்ஜஸ் ஒர்க் அவுட் பண்ணி சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போது நம்ம இந்த ஸ்டாண்டில் அம்மனை வந்து புடவை கட்டி அலங்காரம் பண்ணி வச்சுட்டோம். கண்டிப்பாக அந்த வீடியோவும் வருங்க. எப்படி நம்ம வந்து சிம்பிளாக அலங்காரம் பண்ணலாம், எப்படி கை கால் வச்சு ஒரு முழு அலங்காரம் பண்ணலான்ற வீடியோ வந்து உங்களுக்கு பார்ட் 3ல வரும். அதை நீங்கள் பார்த்து ஒரு டுட்டோரியல் வீடியோ மாதிரி பார்த்து நீங்கள் உங்கள் லக்ஷ்மியை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஸ்டாண்டு வாங்கிட்டீங்க, குடம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டீங்க, கை கால் செட்டெல்லாம் வச்சுட்டீங்க. ஃபேஸ் வச்சு ஃபேஸை வந்து எப்படி வந்து அலங்காரம் பண்ணணும், ஜுவல்ஸ் வீடியோ, இது எல்லாமே நம்ம ராஜா ஆன்மீகம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு வீடியோவாக நாங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் சீக்கிரமாக பார்த்து எல்லாத்தையும் இப்போவே ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப கிட்ட வந்துச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு லுக் கொடுப்பாங்க, அதாவது வாகமாலை. ஸோ வாகமாலை இந்த மாதிரி தான் இருக்கும். 2 பீஸ் வந்துடும் ஒரு செட்டில். இது எப்படின்னா, ஸோ நான் இது ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதுதான் நீங்கள் வந்து டெக்கர் பண்ணி வச்ச அம்மன். இந்த மாதிரி நீங்கள் ரெடிமேடாகவும் பண்ணிக்கலாம், இல்லை இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபைனலாக இந்த மாதிரி ஷோல்டரில் இருக்குல்ல, இதுதான் வாகமாலைன்னு சொல்லுவாங்க. ரெடிமேட் கிளாத் மெட்டீரியலான ஒரு வாகமாலை. 2 பீஸ் வந்துடும், ரைட் சைடுக்கு லெஃப்ட் சைடுக்கு வந்துடும். ஸோ இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கொடுத்துருக்க மாதிரி சாமி ஹைட்லேருந்து இப்படி தொங்குற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். உங்கள் சாமி ஹைட் எவ்வளோ நீங்கள் மெஷர் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு 2-3 இன்ச் கம்மியாக நம்ம வாங்கிக்கணும். நம்ம கிட்ட எந்தெந்த சைஸஸில் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 inch, 9 inch, 12 inch, 15 inch, 18 inch, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபீட், 2.5 ஃபீட் வரைக்கும் இருக்குது. இது இந்த ப்ராடக்ட் எப்படி ஆர்டர் பண்ணணுன்றதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துட்றேன். அந்த வெப்சைட் லிங்க்கில் 6 இன்ச்லேருந்து 2 ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும், வித் ப்ரைஸோடு இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கலர் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ளூ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, மெரூன் கலர் இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுற டைமில் எந்த கலர் அவைலபிளாக இருக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு கலர் ஆப்ஷன் சொல்கிறோம், நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்த எந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி அலங்காரம் பண்ணணும், எப்படி சிம்பிளாக பூஜை பண்ணணும், ஃபேஸ் அலங்காரம் எப்படி பண்ணணும், ஜுவல் செட்ஸ் எப்படி பண்ணணுன்ற எல்லா வீடியோவும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி எல்லா வீடியோவும் பாருங்கள். அண்ட் உங்கள் varalakshmi விரதத்தை எங்கள் ராஜா ஆன்மீகம் பொருளை யூஸ் பண்ணி சிறந்த முறையில் அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.